எதுக்கு இப்ப என்னைய அடிச்ச சொல்லு, காரணம் சொல்லு. எதுக்கு இப்ப என்னைய அடிச்ச? உன்னை கொஞ்சம் தானே செஞ்சேன். இந்த கை தான் அடிச்ச. அந்த கையை பிடிச்சி அப்படியே நொசிக்கிருவேன். இந்த கையை எடுத்து அப்படியே அடுப்புல வச்சு சுட்டுடலாமா? எதுக்கு இப்ப என்னை அடிச்ச? எதுக்கு என்னை அடிச்ச? உன்னை கொஞ்சம் தானே செஞ்சேன். என்ன பேசுற? அடுத்து டிவியில சவுண்ட கம்மி பண்ணு. என்னமோ பேசுறான், என்ன பேசுறான்னு கேட்போம். நடிப்பை பத்தியா? எப்படி நடிப்பு சீனு அப்படியே ஒன்றும் தெரியாத புள்ள இது, ஒன்றும் தெரியாத புள்ள. எதுக்குடா என்னை அடிச்ச? ஏன்டா அடிச்ச? பதில் பேசுறா. எதுக்கு அடிச்ச? கண்ணை பாரு, அப்படியே அப்படியே பயந்த புள்ள. உன்னை கொஞ்சம் தானே செஞ்சேன். வேணா எதுக்கு வே வே வே? இந்த கை தானே அடிச்சிச்சு, இந்த கை அடிச்சிச்சா? இந்த கை அப்படியே கண்ணை பிடிச்சி கண்ணு கண்ணை உன் கண்ணையும் அப்படியே குத்தி பிடிவேன். அப்படியே நடிக்காத, சீன் போடாத, ரொம்ப ஓவரா. ஒன்றும் தெரியாத புள்ள. ஆமா பாத்துக்க, நீனே பாத்துக்க, உன்னையே பாத்துக்க வீடியோல. அப்படியே எப்படி அழகா இருக்க பாரு. அப்படியே நடிக்கிற பத்தியா, எவ்வளவு அழகா நடிக்கிற. குத்தி பிடிவேன் தொப்பையிலே. அப்படியே தொப்பையில குத்து குத்து குத்துன்னு குத்தணும். நல்லா தின்னு தின்னு தொப்பையை தான் பெருத்து வச்சிருக்க. உன்னை கொஞ்சிறதுக்கு என்னை அடிப்பியா நீனு? கொஞ்ச அடிப்பியா? அடிப்பியா சொல்லு, சாரி சொல்லு, அப்பதான் விடுவேன், இல்லாட்டி விட மாட்டேன். வாடாங்க. கொண்டு ரெண்டு அப்படி ஒளிஞ்சுக்கிட்டா ஒளிஞ்சுக்கிட்டா நீ தப்பு பண்ணலையா? ஐயோ இங்க பாரு, அரசு ஒளிஞ்சுக்கிட்டாராம், ஒளிஞ்சுக்கிட்டாராம். பெரிய ஒரு விளக்கண்ணு உள்ளார புதஞ்சுக்கிச்சு பாரு. கயிறு ரெண்டு கிள்ளி பிடிவேன் அப்படியே. இப்ப கடிய பாப்போம் கைய. கொஞ்ச நேரம் அடிச்சில்லடா, இப்ப அடிக்கிறேன்லடா, என்ன அட்றா பாப்போம். அட்றாப்ப பெரிய விளக்கண்ண. அப்பா அப்படியே சீனு போதும், ஓவர் சீனா இருக்குமா அது? ஐயோ ஓவர் சீனா இருக்கு. எங்க பாரு, எங்க பாரு, எங்க பாரு. ஐயோ ஒண்ணுமே தெரியாதா அவனுக்கு? நீ தப்பே பண்ணலையா? நீ ரொம்ப நல்ல பிள்ளையா? பாத்துக்கோ, மூஞ்சி நீனே பாரு எப்படி இருக்கு, எவ்வளவு அழகா இருக்கு பத்தியா? அழகா இருக்கு உன் மூஞ்சி மகனையும் பாரு. நீ அடிச்சில, நீ அத்தா வரட்டும். அத்தா வந்ததும் சொல்றனா இல்லையா பாரு. அத்தா வந்து உன் தொப்பையில பொக்குலுக்கு பொழுக்கு பொழுக்கு பொழுக்குன்னு குத்துவாங்களா இல்லையா? இப்படி குத்த குத்து குத்த குத்த சொல்றேன். இந்த தொப்பைக்கு எதுவுமே போட வேணாம்னு சொல்லிடுறேன். அப்புறம் தொப்பை சின்னதா போயிருண்டி. ஆமா, தொப்பையை அளக்க முடியாது இங்க உட்காந்து. கொஞ்ச நேரம் இருக்கு, அழகா இருக்கானேண்டு தொப்பையை பிடிச்சி இப்படி அழகா கொஞ்ச நேரம் இருக்க என்னை அடிச்சிட்டான். அதுக்குதான் அவனுக்கு பனிஷ்மெண்ட். அவன் வந்தா, அவங்க டாடி வந்தா மீன் கிடையாது அவனுக்கு. மீன் வாங்கிட்டு வந்தா அவனுக்கு கொடுக்க மாட்டான். இன்னைக்கு அத்தா வந்தா உனக்கு மீன் கிடையாது. நீ என்னத்தை தான் கிளீன் பண்ணுடி, உனக்கு மீன் கிடையாது. மூஞ்சிய பாவமா வச்சுக்கிட்டாலும் மீன் கிடையாது.